தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி பத்தொன்பது ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. திதி வளர்பிறை திருதியை திதி நாள் முழுவதும். நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் விசாகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் வைதிருதி நான்கு வினாளிகை. கரணம் தைதுளை இருபத்தி எட்டு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. அக்கஸ் இருபத்தி ஒன்பது நாளிகை நாற்பது வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்தி இரண்டு நாளிகை நாற்பத்தி மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திருதியை திதி. யோகினி தென்கிழக்கு. நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு இரண்டு நாளிகை நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் காரிய வெற்றி, பணப்புழக்கம், மனயோகம். ரிஷபம் பயண அனுகூலம், தொழிலில் சங்கடங்கள், திடமனம். மிதுனம் நற்செயல்கள் புரியும் வாய்ப்புகள் கூடும், புகழ் கூடும், பணவரவு உண்டு. கடகம் லாபம் கூடும், பணப்புழக்கம், தாயார் அனுகூலம். சிம்மம் வாழ்க்கை துணைவர் அனுகூலம், குடும்பத்தில் சலசலப்பு ஏற்பட்டு நீங்கும், அரசியல் அனுகூலம் உண்டு. கன்னி காரிய வெற்றி, பெரியோர் ஆதரவு, சங்கடங்கள் விலகும். துலாம் காரிய ஜெயம், புகழ், அரசியல் அனுகூலம். விருச்சிகம் லாபம் கூடும், வாகன யோகம், புகழ், அந்நிய மனிதர்களால் அனுகூலம் உண்டு. தனுசு காரிய ஜெயம், பணவரவு, லாபம். மகரம் செயல்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள், பிள்ளைகள் மேன்மை பெறுவர். கும்பம் காரிய ஜெயம், திடமனம், மேன்மை பெறும் வாய்ப்புகள் கூடி வரும். மீனம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை.
குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கரணன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.